ஆஸ்திரேலியா அணிக்கும் டி நடராஜனுக்கும் நம்ம தமிழன் நட்டுவுக்கும் ஒரு முன்ஜென்ம ஒரு கனெக்ட் இருக்கிறது என்றே சொல்லாங்க. அதாவது siraj வந்துட்டு பயிற்சியின் போது பயிற்சி ஆட்டத்தில் இன்ஜுரியாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துட்டு டி நடராஜனை கொண்டு போயிருக்காங்க ஆஸ்திரேலியா மண்ணில். ஏன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் தெறிக்க விட்டவருங்க, அங்கே தான் டெபியூ சீரிஸ் ஆச்சு அவருக்கு. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் ப்ளே பண்ணார். முதல் டெஸ்ட் போய்கிட்டு இருக்கா, அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இன்னைக்கு 4வது டே. ஓகேவா? டி நடராஜனை ஃப்ரெஷ்ஷாக இறக்கி விட்டாங்க முதல் டெஸ்ட்லேயே. அதாவது நடுநடுங்க வச்சுட்டாருங்க, ஆசியா அலற விட்டார் என்றே சொல்லாம். நம்ம தமிழன் சத்தம் தாங்க தாறுமாறு, சத்தம் பத்தாது விசில் போடுற மாதிரி விசில் பறந்தது என்றே சொல்லாங்க. ரசிகர்கள் மத்தியில் விண்ணை பொளந்தது என்றே சொல்லலாம். பொளந்து எடுத்துட்டாரு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை. And Khawaja, Pat Cummins overall பார்த்தீங்கன்னா 9 விக்கெட் எடுத்திருக்காரு. அண்டு 60 ரன் கொடுத்து 9 விக்கெட் எடுத்திருக்காருங்க. பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. மொத்த ஆஸ்திரேலியாவை தனது லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு செல்லையை திருப்பி விட்டுருக்காரு என்றே சொல்லாங்க. 150 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசியிருக்காரு. அதனால தான் அவர் ஆஸ்திரேலியா மண்ணில் அவரை எடுத்திருக்காங்க. சேம் டைம் வந்துட்டு நட்டுனாலே ஆக்கர் தான்ப்பா, T20 ஃபார்மேட்டுக்கு தான்ப்பா செட்டு, இவர் ஓடிய டெஸ்ட் மெட்டீரியல் கிடையாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் டெஸ்ட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. பவுலிங்கில் வேறு மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்டு என்னம்மா பவுன்சர் போடுறாரு, 150, 151, 145, 140க்கு மேலே தான் ஏற்றுனார். ஓகேவா? விறு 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 விறுன்னு கழுத்துக்கு good length and swing yorker ஒன்றுமே பண்ண முடியலை. அதாவது டெய்லண்டர் பேட்ஸ்மேன் வரும்போது ஆக்கரை யூஸ் பண்ணுறாருங்க. டாப் பேட்ஸ்மேன்கள் வரும்போது பவுன்சரு, குட் லென்த்து, ஸ்விங்கு இந்த மாதிரி அதாவது ஃபீல்டர் அனைவருமே அந்த இன் சர்க்கிள்குள்ளே தான் 11 வீரர்களுமே நாங்கள் கீப்பர் பவுலர்லாம் நீங்கள் சேர்க்காம ஓகேவா, அப்படி கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக செட் பண்ணி தாங்க இவர் ஸ்விங் பண்ணி அண்டு பவுன்சர் போட்டு, அதாவது கேப்டனை பாராட்டணும், bumrha தான் நியூ கேப்டன். ஓகேவா? அவர் வந்துட்டு அந்த ஃபீல்டை கரெக்டாக நட்டுக்கிட்ட கேட்டு கேட்டு செட் பண்ணார். ஃபீல்டுக்கு ஏற்றவாறு பந்தை வீசினாருங்க. விக்கெட் அப்படியே அள்ளிட்டாரு. அண்டு ஆஸ்திரேலியாவுக்கு ஒன்றுமே ஓடலைங்க. கவாஜெல்லாம் கத்திட்டாரு அந்த லெவலில், என்னடா அந்த பையன் வந்து பவுலிங் போடுறான். ஏன்னா ஆரம்பத்தில் வரும்போது சிரித்தாங்க ஒவ்வொரு பேட்ஸ்மேனும், என்னடா இவெல்லாம் ஒரு பவுலராடான்னு. அதுக்கப்புறம் செஞ்சு விட்டாரு பாருங்க. அந்த பயிலு வந்துட்டு செத்தே போயிட்டாங்க என்று சொல்லாங்க ஆஸ்திரேலியா டீம். ஓவரால் இந்தியா வந்துட்டு 600 ரன் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இவங்க வந்துட்டு 120க்கு சோலி முடிஞ்சுங்க. அதாவது மிக பிரம்மாண்டமாக வெற்றியை தேடி தந்திருக்காரு நம்ம tnatarajan. அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் அவங்க வந்துட்டு ஒரு முதல மாதிரி, தண்ணியில் இருக்கிறவரை முதலைக்கு மிகப்பெரிய பவருங்க. ஆஸ்திரேலியா மண்ணில் விளையாடுறவரை அந்த முதலைக்கு மிகப்பெரிய பவர். அந்த முதலையை நம்ம ஜல்லிக்கட்டு காலை மாதிரி அப்படி கொம்பில் மூட்டி வெளியே தூக்கி எறிஞ்சிட்டார் என்று சொல்லாங்க. tnatarajan சக்கட்டாக விளையாண்டுருக்காரு, சக்கையாக புழிஞ்சிருக்காரு. பட் இந்த நிலையில் அதாவது ஃபுல் திறமையை யூஸ் பண்ணிட்டாருங்க. அவருக்கு டைரெக்டாக பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பவுலரோட மனசு பவுலருக்கு தான் தெரியும். bumrha தான் கேப்டன் என்பதால் டெஃபினட்டாக tnatarajan வந்துட்டு முதல் டெஸ்ட்டில் விளையாடவில்லை என்றாலும் செகண்ட் டெஸ்ட் சிராஜுக்கு பதிலாக விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பட் ஆஸ்திரேலியா மண்ணில் நம்ம தமிழன் கொடி கட்டி பறந்திருக்கார் என்றே சொல்லாங்க. நம்ம தமிழன் கொடி பறந்திருக்கு என்றே சொல்லலாம். பயிற்சி ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா வின் பண்ணுவது மேட்ரு கிடையாது.
நவம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்தியா ஆஸ்திரேலியா முதல் டெஸ்ட் பிரெத்தில் மோதுறாங்க. அங்கே வந்துட்டு டெத் பண்ணணும். ஓகேவா? இந்தியா ஆஸ்திரேலியாவை டெத் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வர 3 மேட்ச் வின் பண்ணாதான், 3 டெஸ்ட்டும் வின் பண்ணாதான் டேரெக்டாக இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் உள்ளே போக முடியும். உள்ளே நுழைவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ரோஹித் சர்மா வந்துட்டு முதல் டெஸ்ட் ப்ளே பண்ண மாட்டார். ஓகே.